ஆபத்து நேரத்தில் உதவுறாங்களா ஆட்டோ ஓட்டுநர்கள், அவர்கள் இறைவனுக்கு சமம் சார். ஒரு முறை கொரோனா டைம் லாக்டவுன் போட போறாங்க, மறுநாள் லாக்டவுன் போட போறாங்க. பொங்கல், நான் சொந்த ஊருக்கு போனோம் மதுரைக்கு, வேளச்சேரியில் ஒரு ஆட்டோவில் கேட்குறோம். அவர் அதிகமாக காசு கேட்க போறாரோ என்ற ஒரு நினைப்போட கேட்குறேன். ஆனால் அவர் கரெக்டாக ஒரு முந்நூறுரூவா தாங்க கேட்டார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, முந்நூறுரூவா தான் கேட்டார். நாங்கள் ஆட்டோவில் போயிட்டே இருக்கோம். அங்கே ஒரு மது அருந்திய ஒரு ஒரு குடிகாரர் நடுவில் ஆட்டோவை மறிச்சு நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு என்னை ஏற்றுக்கன்னு ஒரு இதுன்றாரு. இப்போ ஆட்டோ டிரைவர் கேட்டார், சார் அவனை பார்த்தா பாவமாக இருக்கே, நம்ம ஏற்றிக்கலாமான்னு கேட்டார். உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா ஏற்றிக்கோங்கன்னு சொன்னேன். அவன் ஏறி முன்னாடி உட்காந்து அந்த சலம்பல், நீ எவ்வளவு காசு கேட்டாலும் நான் கொடுக்குறேன், நீ எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்தவர் எம்எம்டிஏ வந்த உடனே இந்த ஆட்டோவை கொஞ்சம் ஸ்லோ பண்ணாங்களே ஸ்பீடு பிரேக்கரில் இறங்கி போயிட்டான் சார். இப்போ இந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட நான் கேட்டேன், அவன் என்னங்க உங்களை ஏமாத்திட்டு போறான் அப்படின்னு. அவர் சொன்னார், தெரிஞ்சே தாங்க நான் அவனை ஏற்றுனேன், அவன் காசு கொடுக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சே தான் ஏற்றுனேன். ஏன் தெரியுமா, அவன் குடிச்சிட்டு நிற்க முடியாமல் நின்றுட்டு இருந்தான். ஆனால் அவனுக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருப்பாங்கல்ல, நாளைக்கு பொங்கலுக்கு தன்னுடைய கணவன் வந்துருவாருன்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனைவி இருப்பாங்கல்ல, தன்னுடைய அப்பா வந்துடுவாருன்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்காகவும் குடும்பத்துக்காகவும் தான் சார் அவனை கொண்டு போய் இங்கே விடணும்னு ஆசைப்பட்டேன், வேற ஒன்றும் இல்லை, அதுக்கு நீங்கள் உதவி பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி சார்னார். நான் இறங்கின உடனே அவருக்கு முந்நூறுரூவாய்க்கு நானூறுரூவாயா கொடுத்தேன். உடனே அவர் சொன்னார், சார் எனக்கு வண்டி ஓட்டுனதுக்கும் பெட்ரோலுக்கும் மட்டும் போதும், நீங்கள் இந்த நூறுரூவாயை இப்படிப்பட்ட வேற யாருக்காவது உதவி பண்ணுங்க சார், அது போதும் சார் எனக்குன்ட்டு போயிட்டே இருந்தார். இப்படியான ஆட்டோ ஓட்டுநர்களால் தான் இன்னும் மனிதம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆட்டோ ஓட்டுநர்கள் இறைவனுக்கு சமமானவர்கள்.